நந்தவனபுரோன்ற ஊரில் ஸ்ரீராம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவரோட மனைவி பேர் ஸ்ரீவல்லி. அவங்க ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க பொண்ணு பேர் மல்லிகா. ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ஸ்ரீவல்லி பக்கத்து வீட்டு பொண்ணோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணை ஹெல்த் செக்கப்க்கு கூட்டிகிட்டு போனேன். குழந்தைக்கு கால்சியம் டேப்லெட் போடணுன்னு கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸில் அவருக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால என் ஃபேமிலியை ஹெல்த் செக்கப்க்கு கூட்டிகிட்டே போகல நான். அந்த சமயம் மல்லிகா வந்து ஸ்ரீவல்லி பக்கத்தில் வந்து நின்னா. ஹெல்த் செக்கப் போய் பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்ல கைடன்ஸ் கொடுத்து சாப்பாடெல்லாம் எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு மல்லிகாவோட அப்பாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி நான் ஹெல்த் செக்கப்க்கு அவர் கூட்டிகிட்டு போகிறேன்.
அம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, ஜடை போட்டு விடுமா.
உன் அப்பாவை ஒத்துக்க வச்சு முதல்ல நம்ம ஹெல்த் செக்கப் போகலாம், ஸ்கூலுக்கு இன்னைக்கு போக வேண்டாம் அப்படி சொல்லிட்டு லதா அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸ்ரீவல்லியும் மல்லிகாவும் அவங்க வீட்டுக்குள்ள ஹாலுக்கு போனாங்க.
அம்மா, டூ டேஸ்ல எக்ஸாம் இருக்குமா.
ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகலன்னா ஒன்றும் ஆகாது, ஹெல்த் செக்கப்லாம் போயிட்டு வந்துட்டு ஸ்கூலுக்கு போகலாம்.
எங்கள் அப்பா சொன்னாலே நீ கேட்க மாட்ட, நான் சொன்னால் மட்டும் நீ கேட்கவா போற?
உங்கள் அப்பா சொல்கிறதா மிலிட்ரி ஆஃபீஸர் சொல்கிற மாதிரி நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் தெரியுமா? அந்த சமயம் ஸ்ரீகாந்த் அங்கே வந்தார்.
லஞ்ச் பேக் பண்ணிட்டியா? ஆஃபீஸ்க்கு நான் கிளம்பணும். மல்லிகா ஸ்கூலுக்கு போகாம இன்னும் இங்கேயே நின்னுட்டு இருக்க, போய் கிளம்ப வேண்டியதானே?
அப்பா, ஹெல்த் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போகணுமாப்பா.
என்னங்க, உங்களை ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஹெல்த் செக்கப்க்கு போகணுன்னு. இன்னைக்கு கண்டிப்பாக போயே ஆகணும்.
சரி சரி, மல்லிகா வீட்டில் தானே இருக்க போறா. நான் ஆஃபீஸ்ல லீவ் சொல்லிட்டு பாதி நாள்லயே வந்துடுறேன். மூணு பேரும் சேர்ந்தே போகலாம் ஹெல்த் செக்கப்க்கு.
அதுக்கப்புறம் மூணு பேரும் குடும்பமாக சேர்ந்து ஹெல்த் செக்கப்க்கு போனாங்க. ஸ்ரீகாந்த்க்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குது, கீரை வகைகள்லாம் நிறைய சாப்பிட்ணுன்னுட்டு டாக்டர் சொன்னார். வீட்டுக்கு வந்தாங்க மூணு பேரும். என்னங்க, ஹெல்த் செக்கப்க்கு போனதுனால தான் உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு தெரிய வந்தது.
ஹெல்த் செக்கப்லாம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை பண்ணியே ஆகணும். வேலை அதிகமா இருந்ததுனால பண்ண முடியாம போயிடுச்சு.
என்னங்க, நம்ம சாப்பிட்றதுல நிறைய காய்கறி அப்புறம் கீரை வகைகள்லாம் சேர்த்துக்க சொன்னாங்கங்க.
அம்மா, நீ ஏதோ மாஸ்டர் செஃப்ல எல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, என்னம்மா இதெல்லாம்?
அப்போ தான் ஊர்லேருந்து சத்யவதி அம்மா ஸ்ரீவல்லி மாமியார் வந்தாங்க. ஸ்ரீவல்லி போய் பேகை வாங்கினா. என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்னங்க, அத்தையை கூட கூட்டிகிட்டு போய் ஹெல்த் செக்கப் பண்ணிட்டு வாங்க. ஆ சரி சரி, எல்லாரும் தான் போயிட்டு வந்துட்டீங்களே. ஸ்ரீகாந்துக்கு வேலை இருக்கும்.
அம்மா, ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா நடந்துச்சா? ஊர்ல அண்ணன் நல்லா இருக்கானா?
ஆ ஊரில் உங்கள் அண்ணன் நல்லா தான் இருக்கான். ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. சரி, இப்போ தான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். சத்யவதி அதுக்கப்புறமா அவங்க ரூம்குள்ளே போயிட்டாங்க. ஸ்ரீகாந்தும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான். மல்லிகா மொபைலில் கேம் விளையாடிட்டு இருந்தா. ஸ்ரீவல்லி அப்போ தான் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே ஹாலுக்கு வந்தாங்க. மல்லிகா, மொபைலில் எவ்வளோ நேரம் கேம் விளையாடிட்டு இருப்ப? கண்ணு சரியாக தெரியாது அப்புறமா உனக்கு.
கண்ணு போச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் காட்டினா சரியாக்கிடுவாங்கம்மா.
மல்லிகா, அப்பாவுக்கு ஏற்கனவே அயன் டெஃபிஷியன்சி வந்துருச்சு. நீயும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா எப்படி? அப்புறம் நம்ம குடும்பமே ஒரு வழி ஆயிடும், பார்த்துரு. மொபைலை சோஃபாவில் வச்சுட்டு மல்லிகா அங்கேருந்து ரூம்குள்ளே போயிட்டா. சாயந்தரம் ஆச்சு. ஆஃபீஸ் போயிருந்த ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு வந்தார். சமையல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டாங்க ஸ்ரீவல்லி. டைனிங் டேபிள்ல ஸ்ரீவல்லி, என்ன சாப்பிட்ற எல்லாத்துலேயும் கீரையை பரமிச்சு வச்சிருக்க? அத்தை, உங்கள் பையனுக்கு அயன் டெஃபிஷியன்சி வந்துருச்சு, அதனால தான் கீரை எல்லாத்துலேயும் சமைச்சு வச்சிருக்கேன் அவருக்காக.
அப்படின்னா அப்பாக்கு இனிமேல் தனியாக சமைச்சு கொடு, எங்களுக்கு இனிமேல் தனியாக சமைச்சு கொடுமா.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியே சமைச்சு கொடுமா. கீரை எல்லாருக்கும் நல்லது தானே. அடுத்த நாளைக்கு பாக்ஸை எடுத்துக்கிட்டு ஸ்ரீகாந்த் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. மல்லிகாவும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. ஸ்ரீவல்லி துணி எல்லாம் மடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் சத்யவதி அம்மா ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாங்க. பார்த்தா ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக கீரை. ஸ்ரீவல்லி, ஃப்ரிட்ஜில் வாட்டர் பாட்டில் தான் வைப்பாங்க, இப்படி கீரையாவ அடுக்கி வைப்ப? அத்தை, அவருக்கு தான் அயன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுருக்கேன். இப்படி எல்லாத்தையும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நல்லது இல்லைம்மா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைச்சாதான் நல்லாயிருக்கும். அது ஞாயிற்றுக்கிழமை. ஸ்ரீகாந்த் ஆஃபீஸ் போகாமல் வீட்டில் இருந்தார். அந்த சமயம் கீரை விற்கிறவர் தள்ளு வண்டியில் வந்துகிட்டு இருந்தார்.
ஸ்ரீவல்லி, கீரை விற்கிறவர் வீடு தேடியே வராரு போல இருக்கு. என்ன மார்க்கெட்டுக்கு போடுறதெல்லாம் விட்டுட்டியா நீ?
என்னங்க, கீரை உங்களுக்கு நல்லதுன்றதுனால தான் இங்கேயே வந்து தினமும் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
இன்னைக்கு ஏதாவது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சமைச்சு கொடு, நான் போய் மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வரேன்.
ஸ்ரீகாந்த் மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தார். ஸ்ரீவல்லி சிக்கன் பிரியாணி பண்ணாங்க. எல்லாருக்கும் சரிமாறினாங்க.
ஸ்ரீவல்லி, சிக்கன் பிரியாணியில கூடயா கீரையை போட்டு வைப்ப? இன்னைக்கு ஒரு நாளாவது கீரையில இருந்து விடுதலை இல்லையா?
என்னங்க, கோங்குரா சிக்கன், கோங்குரா பச்சடி, கோங்குரா சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குல்ல, இதெல்லாம் சாப்பிடணும் நீங்கள். ஸ்ரீகாந்த், எப்பயும் வழக்கம் போல சாதாரண பிரியாணியா இல்லாமல் கீரை பிரியாணியா இருக்கு, சாப்பிட்றா, நல்லது தானே இது?
போமா, தினமும் கீரையில ஏதாவது சமைச்சு போர் அடிக்கிற, இன்னைக்காவது வெறும்னே சாப்பிடலாம்னு நினைச்சோம்.
வேற வழி இல்லாமல் மூணு பேரும் அதை சாப்பிட்டாங்க. ஸ்ரீகாந்த் அந்த கீரை வியாபாரம் பண்ணுறவர்கிட்ட ப்ளீஸ் இனிமேல் வராதிங்கன்னுட்டு சொல்லிட்டு இருந்தாரு. தோட்டத்துக்கு போனாங்க மாமியார். பார்த்தா அங்கே முழுக்க கீரை தான் வளர்ந்துருந்தது. அப்போ அவங்க, ஸ்ரீவல்லி, தோட்டம் முழுக்கையா கீரையை வளர்ப்ப? நீங்கள் தானே அத்தை சொன்னீங்க ஃப்ரெஷ்ஷானதை எடுத்து சமைக்கணும்னு, அதான் எல்லாத்தையும் வளர்த்துருக்கேன். அதான் தினமும் கீரைக்காரர் கொண்டு வராரு, நீ வாங்குறியே, அப்புறம் தோட்டத்துலேயும் எதுக்குமா வளர்க்க வச்ச? அத்தை, தினமும் நம்ம வீட்டுக்கு கீரை எடுத்துகிட்டு வர வர உங்கள் பையன் வர வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதான் உஷாரா நான் நம்ம தோட்டத்திலே வளர்த்துட்டேன். அவருக்கு அயன் டெஃபிஷியன்சியில். அடுத்த நாளைக்கு ஸ்ரீகாந்த் ஸ்ரீவல்லி கிட்ட பேசணும்னு நினச்சாரு.
ஆபீஸ்ல சில வேலைகள் இருக்கு, சில விஷயம் வீட்ல டிஸ்கஸ் பண்ண என் கொலீக்ஸ் வருவாங்க.
சரிங்க, அவங்களுக்கு டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நான் சமைச்சிடுறேன்.
அவங்கள லஞ்ச் சாப்பிடவும் நான் கூப்பிட்டுருக்கேன். நல்ல ருசியான சாப்பாடா சமைச்சிரு.
ஸ்ரீகாந்த் அவன் கொலீக்ஸோட சாப்பிட உட்காந்தான். அதில் இருந்தா ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் எல்லா ஐட்டத்துலேயும் கீரை இருக்கேன்னுட்டு ஸ்ரீகாந்த் கிட்ட சொன்னான். அப்போ அவரு,
பாலுவா, அதாவது நான்வெஜ் மிருகங்களை கொண்டு சாப்பிட வேண்டாம்னு வெஜ் தான் நாங்க சாப்பிடுறோம். என் ஒய்ஃப்க்கும் அதான் பிடிக்கும்.
ஸ்ரீவல்லிக்கு எங்களோட ஆரோக்கியத்து மேலே அக்கறை ஜாஸ்தி, அதான் எல்லாம் கீரையாக சமைச்சிருக்கா, நல்லா இருக்கும் சாப்பிடுங்க.
அம்மாவுக்கு எப்பயும் நியூட்ரிஷியஸாக சாப்பிடணும், அதனால சிறுதானியம், கீரை, காய்கறிலாம் நிறைய இருக்கும்.
அது ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு அயன் டெஃபிஷியன்சின்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் எல்லாத்துலேயும் கீரையை சமைச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி எல்லாரும் போயிட்டாங்க. ஸ்ரீகாந்த் ஆஃபீஸ்க்கு போனதும் வீட்டில் நடந்தது தான் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்தார். எல்லாத்துலேயும் கீரையை சமைச்சு வச்சுட்டாரேன்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். கலீக்ஸ் எல்லாரும் கூட அதை பற்றி தான் ஸ்ரீகாந்த் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கீரையாவா சமைப்பீங்கன்னுட்டு கேட்டுக்கிட்டும் இருந்தாங்க. ஸ்ரீகாந்த்க்கு அயன் டெஃபிஷியன்சின்னு கேலி பண்ணி கிண்டலும் பண்ணாங்க. கோவமா ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு வந்தார். பயங்கரமாக கத்துனாரு.
என்ன இது, ரொம்ப நாளா வெறும் கீரையே சமைச்சுக்கிட்டு இருக்க, வேற எதுவும் சமைக்க தெரியாதா உனக்கு? என்ன இதெல்லாம் சொல்லு.
ஏங்க, டாக்டர் உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சின்னு சொல்லியிருக்காருல்ல, அதனால தாங்க கீரை தினமும் சமைச்சு கொடுக்குறேன். ஸ்ரீகாந்த்க்கு கோவம் வந்து பல ஆறுன்னு ஸ்ரீவல்லியை அரைஞ்சிட்டாரு. ஸ்ரீவல்லி அழுதுகிட்டே அவங்க ரூம்குள்ளே போனாங்க. நடந்த எல்லாத்தையும் சத்யவதி அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்ரீகாந்த் கிட்ட உட்காந்து சமாதானம் பேசினாங்க. நீ செஞ்ச ஏதாவது சரி இருக்கா ஸ்ரீகாந்த்? ஸ்ரீவல்லி ரொம்ப அப்பாவித்தனமான பொண்ணு.
அம்மா, அவ செஞ்ச வேலைக்கு ஆபீஸ்ல எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க தெரியுமா?
ஸ்ரீவல்லிய புரிஞ்சுக்கோ, அவளுக்கு நீனா ரொம்ப பிடிக்கும், குடும்பத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கிறா அவ. டாக்டர் அப்படி சொன்னதுனால தானே அவ அப்படி செஞ்சா.
அம்மா, அதெல்லாம் புரியுதுமா. அதுக்காக தினமும் கீரை சமைச்சு என் கலீக்ஸ் எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க தெரியுமா?
இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான், மறுபடியும் நீ ஹெல்த் செக்கப் பண்ணி உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னுட்டு ஸ்ரீவல்லி கிட்ட சொல்லு. அந்த சமயம் அங்கே மல்லிகா வந்தா. அப்போ,
அப்பா, உங்களுக்கு மட்டும் செக்கப்பில் ஏதாவது சின்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்ப்பா அம்மா நம்மள.
அதுவும் சரிதான். தெரிஞ்ச டாக்டர் கிட்டே செக்கப்க்கு போய் நான் நல்லா தான் இருக்கேன்னு உங்க அம்மாவை நம்ப வைக்கணும்.
சரிதான், சரி சரி சரி, ஸ்ரீவல்லி கிட்ட போய் பேசு, பாவம் அழுதுகிட்டே இருக்கா ரூம்ல. அந்த சமயம் ஸ்ரீவல்லி ரூம்லேருந்து வெளியே வந்தா. மூணு பேரும் அவளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, இப்போதான் ரூம்லேருந்து வரியா? சரி, எப்போ கிச்சனுக்குள்ளே போய் எங்கள் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க போற?
அதான் உங்கள் அப்பாவுக்கு அயன் டெஃபிஷியன்சியில் கீரை தான் சமைக்கணும், அதான் அது சமைச்சா தான் உங்கள் அப்பாவுக்கு பிடிக்காதே. ஸ்ரீகாந்த் தலையில் அடிச்சுக்கிட்டு அடுத்த நாள் ஸ்ரீவல்லியும் ஸ்ரீகாந்தும் டாக்டர் கிட்ட போனாங்க. ஸ்ரீகாந்துக்கு ஹெல்த் செக்கப் பண்ணி அவருக்கு எந்த டெஃபிஷியன்சியும் இல்லைன்னுட்டு டாக்டர் சொன்னார். வீட்டுக்கு வந்ததும், அத்தை அவருக்கு எந்த டெஃபிஷியன்சியும் இல்லையா, அயன் டெஃபிஷியன்சி சரியாயிடுச்சு, எல்லாமே சமைச்சு தர சொல்லியிருக்காங்க. சந்தோஷமா? சரி, ஸ்ரீகாந்துக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நீ போய் அவனுக்கு சமைச்சு வச்சிரு. உடனே ஸ்ரீவல்லி கிச்சனுக்குள்ளே போய் பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, சூப்பரான சாப்பாடு சமைச்சிருக்க, ஆனால் மறுபடியும் எதுக்குமா கீரை சட்னி?
உங்கள் அப்பாவுக்கு மறுபடியும் அயன் டெஃபிஷியன்சி வந்துருச்சுன்னா அதனால தினமும் ஒரு கப் கீரை கம்பல்சரி.
தினமெல்லாம் வேண்டாமா ஸ்ரீவல்லி, வாரத்தில் மூணு நாள் கீரை சமைச்சா போதும். அத்தை, தோட்டத்தில் நிறைய கீரை இருக்குத்த, நம்ம எப்படியாவது அதை பறித்து சமைச்சு தானே ஆகணும். அப்போ தான் எல்லாரும் நல்லா இருக்க முடியும், நல்லா இருக்க முடியும். நந்தவனபுரம்ன்ற ஊரில் ரத்னம்னு ஒரு மாமியார் இருந்தாங்க. அவங்க மருமகளை தான் எல்லா வேலையும் வாங்குவாங்க ரத்னம். ரத்னம் அம்மா ரொம்ப ரொம்ப கஞ்சும் கூட. ஆ மருமகளே, பக்கத்து வீட்டில் நிறைய மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. உனக்கு மாங்காய் பச்சடி செய்ய தெரியும்னு போய் சொல்லி அங்கேருந்து மாங்காய் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வா. இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு மாங்காய் பச்சடி சாப்பிடணும்னு போல ஆசையா இருந்தா அப்ப நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க. போன தடவை நான் போனதுக்கே திட்டு வாங்கினேன் தெரியுமா? எல்லாத்துக்கும் இப்படியே யோசிச்சா எப்படி? நம்ம மாங்காய் ஊறுகாய் பண்ணாதானே வெயில் காலத்துல எல்லாம் சாப்பிட முடியும். அத்தை, உங்களுக்கு வேணும்னா நீங்க கேளுங்க, நான் கேட்க மாட்டேன் அத்தை அப்படி சொல்லிட்டு அவ வேலையை பார்க்க போயிட்டா. அப்ப மாமியார், ஆ இவளால ஒரு வேலையும் நடக்காது. ரத்னம் அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டுல போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. என்ன சரோஜா அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ அண்ணன் மாங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு போல இருக்கே, பார்க்கவே நாக்கு ஊறுது அண்ணி. ஆமா ஆமா, உங்க அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தாரு. ஆ எல்லாம் நல்ல மாங்காய் தான், கொஞ்ச நாட்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தாரு அப்படி சொல்லிட்டு ரத்னம்மா கொஞ்சம் காயை எடுத்து மடியில கட்டிக்கிட்டாங்க. சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன், வீட்டு வேலையெல்லாம் அப்படியே இருக்கு அப்படி சொல்லிட்டு ரத்னம் நடந்து போகும்போது மடியில இருந்த மாங்காய் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து சொல்லாம கொள்ளாம ஓடிட்டாங்க ரத்னம். வழியில போகும்போது ஒரு டொமேட்டோ வியாபாரிய பாக்குறாங்க ரத்னம். என்னங்க இவ்ளோ தக்காளியை இங்க வச்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இத கொண்டு போய் மார்க்கெட்ல விக்கலான்னு பார்த்தேன். ஆனா மார்க்கெட்ல இந்த டொமேட்டோவை வாங்க யாரும் இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி உட்கார்ந்துகிட்டு இத பாத்துக்கிட்டு நிக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஐயா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கலனா நான் இதை பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் விற்கட்டுமா? நல்லா வியாபாரம் நடக்கும்னு நம்புறேன்.
எப்படி இருந்தாலும் இது பாழா போயிடும் இங்க இருந்தா. அதுக்கு நீங்களே எடுத்துட்டு போங்க. இந்த காசுல எதுவும் பிரச்சனை இல்ல.
அதுக்கப்புறம் ரத்னம் அவர் கொடுத்த தக்காளி எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு குடுகுடுன்னு நடந்து போனாங்க. அம்மாடி வைஷாலி, சீக்கிரம் வா, இங்க வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. என்னத பக்கத்து வீட்டுக்கு போய் மாங்காய் வாங்கிட்டு வரேன்னு டொமேட்டோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க? பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பார்க்கறதுக்குள்ள மாங்காவை எடுத்து மடியில கட்டி வச்சேன். நடந்து போகும்போது கீழே விழுந்து எனக்கு ஒரே அசிங்கமா போயிடுச்சு. அது சரி, மானமே போச்சு போங்க. அவங்கக்கிட்ட கேட்டே நாலு காய் வாங்கியிருக்க வேண்டியதானே, இப்படியா பண்ணுவாங்க? நம்ம குடும்ப மானத்தை பத்தி யோசிச்சிங்களா? இதனால என்ன பெருசா சம்பாதிக்கவா போறோம் நம்ம? உங்ககிட்ட வாதாடுறதை விட நான் என் வேலையை போய் பார்க்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும், நான் இவ்வளோ டொமேட்டோ தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, இதை வச்சு ஏதாவது பண்ற வழியை பார்ப்போம். சும்மா இருக்கிறத விட ஏதாவது பண்ணலாம்ல. உங்களுக்கு ஏதாவது புரியுதா அத்தை? இதெல்லாம் விற்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா? எவ்வளோ நாள் ஆகுதோ ஆகட்டும், இதை வச்சு விதவிதமா சமையல் செய்யற வேலையை பாருமா.
என்ன பண்றதுன்னு தெரியாம வைஷாலியும் அதுக்கு சரின்னுட்டு சொன்னா. வைஷாலியோட கணவர் சேகர் அங்க வந்தாரு.
வைஷாலி, ரொம்ப பசிக்குது, என்ன சமைச்சிருக்க? கொஞ்சம் வந்து பரிமாறு.
என்னங்க, சுட சுடன்னு தக்காளி ரசம், தக்காளி பச்சடி எல்லாம் பண்ணிருக்கேங்க. கை கால் கழுவிட்டு வந்தோன்னே பரிமாறுறேன்.
அதெல்லாம் கை கால் எல்லாம் அலம்பிட்டு வந்துதான் உட்கார்ந்துருக்கேன். நீ சுட சுடன்னு பரிமாறிய வேலையை பாரு. அம்மாவை கூப்பிடு, அம்மாவும் என் கூட உட்காந்தே சாப்பிட்டோம். ஆமா, டொமேட்டோ பச்சடி டொமேட்டோ ரசம் எல்லாம் எதுக்கு ஒரே நேரத்துல பண்ற? இப்படி தக்காளியாவா பண்ணுவாங்க? ஒரே நேரத்துல சாப்பிட்டா என்ன ஆகுறது?
என்னங்க, உங்க அம்மா தான் தக்காளியா மூட்டை மூட்டையா வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க சொல்லி தாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கேன். போய் உங்க அம்மாவை கேளுங்க எதுக்கு தக்காளி வாங்கிட்டு வந்தாங்கன்னு.
அது சரி, அம்மாக்கு ஏதாவது ஃப்ரீயா வருதுன்னா ஹம் உயிரே போனாலும் விட மாட்டாங்க அவங்க.
அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சோன்னே வாசல்ல கோலம் போட்டுட்டு இருந்த வைஷாலி கிட்ட பிச்சை எடுக்கிறவரு பாலுன்னு ஒருத்தர் வந்தாரு.
அம்மா, பயங்கரமா பசிக்குதுமா, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க. உங்க மாமியார் வந்தாங்கன்னா எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வரத்துக்குள்ள மிச்சம் மீதி வச்சிருப்பீங்க, அதையாவது கொடுங்கம்மா.
சரி சரி, மெல்லமா பேசுங்க. எங்க மாமியாருக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா இருக்கிற மிச்ச மீதியை கூட கொடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் மிச்ச மீதி இருக்கிறத எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க.
என்னம்மா தினமும் தக்காளி ரசம் தக்காளி பச்சடினே செஞ்சுக்கிட்டு இருக்க, புதுசா ஏதாவது யோசிக்கலாம்ல?
என்னங்க அத்தை, நாளுக்கு நாள் உங்க கோரிக்கை எல்லாம் அதிகமாகிட்டே வருதே. ஆ, இந்த வயசுல என்ன கோரிக்கை இருந்துற போது பெருசா? நான் ஏதோ எனக்கு தோணுறத கேட்டுக்கிட்டு இருந்தேன். இதுல என்னம்மா இருக்கு பெருசா நீ கேக்குற? எதுக்கு தேவையில்லாம மாமியார் கிட்ட பேசணும்னு வைஷாலி? புது வெரைட்டி தானே அத்தை, இதோ பண்ணிடுறேன். வைஷாலி அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போயிட்டா. இந்த அத்தைக்கு வெரைட்டி வெரைட்டியா வேற நான் செஞ்சு போடணுமா? உயிரை வாங்குறாங்க. இப்ப பண்ற பாருங்க வெரைட்டி வெரைட்டியா இந்த அத்தைக்கு. நான் பண்றதுல என்ன ஆறாங்கன்னு பாருங்க அப்படின்னு அவ இந்த பாவக்காவை வச்சு பாவக்காயில ஒரு டிஷ் பண்ணிட்டு இருந்தா. அப்பதான் வெளியே போயிருந்த சேகர் வீட்டுக்கு வந்தாரு. அப்ப ரத்னம், வைஷாலி, சேகர் வீட்டுக்கு வந்துட்டா பாரு, ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்து சாப்பாடு பரிமாறு. என் முகத்தையே பாத்துக்கிட்டு இருக்காத. ஆ, நான் ஒன்னும் உங்க முகத்தை பார்த்துக்கிட்டலாம் இல்லத்த, கொண்டு வந்து சுட சுடன்னு பரிமாறுறேன். சமைச்சதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படி ரியாக்ட் ஆறீங்கன்னு பார்க்கணும்.
நீ என்ன சமைச்சாலும் ரொம்ப நல்லா இருக்கும் வைஷாலி.
வைஷாலி ரத்னம்க்கும் சேகருக்கும் சாப்பாடு அப்புறம் பாவக்காய் பச்சடிலாம் எடுத்துட்டு வந்து வச்சா. அதை சாப்பிட்டோன்னே சேகர் முகமே மாறுச்சு. அப்ப அவரு,
வைஷாலி, என்ன சமைச்சு வச்சிருக்க? கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல.
ஏமா வைஷாலி, யாராவது டொமேட்டோல போய் பாவக்காவை கலந்து பச்சடி செய்வாங்களா? இதை சாப்பிட்டு எங்களை போக வச்சிருவ போல இருக்கே மேல. நீங்க தானே அத்தை தினமும் வெரைட்டி வெரைட்டியா கேட்டீங்க, இப்ப வெரைட்டியா பண்ணா சாப்பிட மாட்டேங்கிறீங்க. என்ன குறை சொன்னா எப்படி தா?
ஆமா, இவ்ளோ டொமேட்டோவை எதுக்கு வாங்கிட்டு வந்த? கம்மி விலைக்கு தராங்கன்னா நிறைய வாங்கிட்டு வந்துருவியா டொமேட்டோவை?
அப்படின்னு சேகர் சொன்னோன்னா வைஷாலிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அவ முறைச்சுக்கிட்டே இருந்தா. என்னம்மா என்னையும் சேர்த்து முறைக்கிற? என் பையன்கிட்ட என்ன மாட்டி விடலான்னு பாக்குறியா? மாட்டி விட்டு நான் திட்டு வாங்கணும் அதானே? இதெல்லாம் என்கிட்ட நடக்காது. சரி, ரசம் வச்சிருப்பல, அதை கொண்டு வந்து ஊத்து, அதையாவது சாப்பிட்ற. நீ செஞ்ச இந்த பச்சடியை சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னோன்னா வைஷாலி உள்ள போயிட்டா. அதுக்கப்புறமா அடுத்த நாளைக்கு பாலு வந்தாரு. அவர்கிட்ட மீதி இருந்த பச்சடியை கொடுத்தா வைஷாலி. அந்த பச்சடியை சாப்பிட்ட பாலு,
ஆமா, நாளையில இருந்து உங்க வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுத்துற மாட்டேன். எந்த சாப்பாடும் கேட்க மாட்டேன். உங்களுக்கும் உங்க சமையலுக்கும் பெரிய கும்பிடு
அப்படி சொல்லிட்டு கிடுகிடுன்னு போயிட்டாரு பாலு. அதையே பார்த்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தா வைஷாலி. சரி சரி, இவங்க காரமா பண்ணாதான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு டொமேட்டோ ஐஸ்கிரீம் பண்ணி அத்தை கிட்ட கொடுக்கணும். அவங்க கொண்டு வந்த டொமேட்டோவை எப்படி தானே காலி பண்ண முடியும்? அப்பதான் அந்த டொமேட்டோ பத்தி புரியும். அப்படி டொமேட்டோலே ஐஸ்கிரீம் பண்ணா வைஷாலி. செஞ்ச ஐஸ்கிரீமை ஒரு கப்பில் போட்டு அவங்க அத்தைக்கு சாப்பிட கொடுத்தா வைஷாலி. என்னம்மா வைஷாலி இது? அத்தை, உங்களுக்காக சில்லுன்னு சூப்பரா டொமேட்டோ ஐஸ்கிரீம் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் அத்தை. ஐயோ, நான் உன்னை புதுசா சமைக்க தான் சொன்னேனே தவிர என்னை வச்சு எதுவும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண சொல்லலை. அதை சாப்பிட்டோன்னே ரத்னம்க்கு வாமிட்டே வந்துருச்சு. அப்புறம் அத்தை, வாந்திலாம் எடுத்து முடிச்சிட்டிங்களா? உங்களுக்கு தெம்பு வரணும்னு டொமேட்டோ ஜூஸ் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிங்கத்த. ஐயோ, என்னால் இப்போ எதுவும் குடிக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. எதுக்கு எதுவும் கொடுக்காதம்மா. என்னத்த நீங்க கொண்டு வந்த டொமேட்டோ வச்சு வெரைட்டி வெரைட்டியா பண்ணி தர சொன்னீங்க, அது செஞ்சா குடிக்க மாட்டேங்கிறீங்க, குடிங்க அத்தை. அப்படி வைஷாலி அவங்க அத்தைக்கு டொமேட்டோ ஜூஸை குடிக்க கொடுத்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு வைஷாலி அவங்க அத்தை கிட்ட போய் இப்படி சொன்னா, அத்தை உங்களுக்காக சுட சுடன்னு டொமேட்டோ பஜ்ஜி பண்ணியிருக்கேன் அத்தை. நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, இதை சாப்பிட்டு பாருங்க, நல்ல ருசியா இருக்கும் அத்தை. அது சரி, பஜ்ஜி என்ன ரெண்டு விதத்துல இருக்கு? அதுவா, இது ஒரு ஃப்ளேவர், அது ஒரு ஃப்ளேவர் த. வெரைட்டி வெரைட்டியா பஜ்ஜி பண்ணிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சோண்டு இதுல மாவு கலந்துருக்கேன், அப்புறம் ஒரு சின்ன ஃப்ளேவரும் ஆட் பண்ணிருக்கேன். சாப்பிட்டு பாருங்க, ருசி சூப்பரா இருக்கும். மறுபடியும் கேட்பீங்களா இல்லையான்னு பாருங்க அத்தை. வைஷாலி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ரத்னம்க்கு பஜ்ஜி ஊட்ட விட ஆரம்பிச்சா. அவங்க சாப்பிட முடியாம சேகரை கூப்பிட்டாங்க. டேய் சேகர், இங்க வந்து பாருடா, உன் பொண்டாட்டி எனக்கு விதவிதமா சாப்பிட்டு கொல்ல வைக்கிறாடா.
என்ன ஏமா கூப்பிடுற? நீ தானே ஃப்ரீயா டொமேட்டோ கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்த. இப்ப வந்து இவள குத்த சொன்னா எப்படி? ஃப்ரீயா கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்த. இப்ப தெரியுதா தினமும் தக்காளி சாப்பிட்டா எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு? நீயே சாப்பிட்டு நீயே அனுபவி. என்கிட்ட வந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காதம்மா. நீ தானே வாங்கிட்டு வந்த. ஆ, உன்னோட கஞ்சத்தனத்தினால இத நீ அனுபவிச்சுதான் ஆகணும். பாத்தியா தினமும் தக்காளி சாப்பிட்டா என்ன ஆகுதுன்னுட்டு. ஆ, நீயே சாப்பிட்டு நீயே நல்லா இரு.
அத்தை, இதை உங்களுக்கு புரிய வைக்க தான் நான் தினமும் தக்காளி செஞ்சு கொடுத்தேன். இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சரி. தினமும் தக்காளி சாப்பிட்டா எவ்வளோ அவஸ்தையா இருக்கும்னு புரியுதா புரியலையா உங்களுக்கு? இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க.
ஆ, எனக்கு புத்தி வரணும் தான். பையனும் நீயும் சேர்ந்து இப்படி ட்ராமா ஆடி இருக்கீங்களா? புரிஞ்சிடுச்சு. இப்படி தக்காளியா சாப்பிட்டா எவ்வளோ அலுத்து போகும், பிடிக்காம போகும்னு. இனி என்னைக்கும் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க ரத்னம் அம்மா. அப்புறமா எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.